Hi friends, welcome back to our channel. நம்ம ஷாப் நேம் ஆல்ரெடி உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், Lucky Silk தான். நம்ம Lucky Silk எங்க இருக்கு அப்படின்னா கோயம்புத்தூர் தான் லொக்கேட்டா இருக்கு. கோயம்புத்தூர் உட்காரத்துக்கும் டவுன் ஹாலுக்கும் சென்ட்ரலில் தான் நம்ம ஷாப் லொக்கேட்டா இருக்கு. நீங்க டேரெக்டாக வந்து பர்ச்சேஸ் பண்ண ஆசைப்பட்டீங்கன்னா கோயம்புத்தூர் வந்துட்டு எனக்கு ஒரு கால் பண்ணுங்க. அப்படி இல்லைனா கூகுள் மேப்ல போய் Lucky Silk அப்படின்னு சொன்னாலும் உங்களுக்கு அழகா ரூட் காமிச்சிரும். பஜாருக்கு நியரஸ்ட்டாக தான் நம்ம ஷாப் இருக்குது. ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம கலெக்ஷனில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே சில்க் சாரீ தான் பார்க்க போறோம். ஸோ சாஃப்ட் சில்க் சாரீ தான் எல்லாமே பார்க்க போறோம். ஸோ ரேட் வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் உங்களுக்கு ஐநூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கேன். ஸோ ஃப்ரீ ஷிப்பிங்கோட. ஸோ மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய எல்லாமே premium quality thousand eight hundred மேல உள்ள சாரீஸ் எல்லாமே தான் இன்னைக்கு நம்ம ஆஃபர்ல பார்க்க போறோம். ஸோ யாருக்கெல்லாம் வேணுமோ கொஞ்சம் சீக்கிரமா டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்காங்க. இப்போ வாங்க வீடியோல போய் ஒரு சாரியா டக்கு டக்குன்னு பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் கலர் பாருங்க, ஒரு அழகான ஒரு தௌசண்ட் புட்டா சாரியில கொடுத்துருக்காங்க. பார்டர் பாருங்க, கோட்டன்ஜி பார்டர்ல நல்ல ஒரு அழகான ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டரோட முந்தானி பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. ஸோ சூப்பரான ஒரு கலெக்ஷன், வெறும் ஐநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்கோட பொறுத்தவரை. ஸோ ரொம்பவே ஒரு அழகான ஒரு கலெக்ஷனே சொல்ல, மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. இதுல உள்ள கலர்ஸ் எல்லாமே ஒன் பை ஒன் உங்களுக்கு நான் காமிக்கிறேன் பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க கலர் காம்பினேஷன் இது எல்லாமே. ஸோ பார்க்கறதுக்கு ஃபேண்டாஸ்டிக்கா இருக்கும். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா அழகான ஒரு பிஸ்தா கிரீனு, அதுக்கு நல்ல ஒரு அழகான ஒரு பிங்க் கலர்ல முந்தானி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸுமே ரொம்பவே அழகா இருக்கும். இது எல்லாமே உங்களுக்காக தான் இப்ப ஸ்டாக் கொண்டு வந்திருக்கோம். ஸோ எல்லாமே ஆஃபர் ஐட்டம். ஸோ ஆடிக்காக இப்ப ரொம்பவே கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். இங்க பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க, ஒவ்வொரு டிசைன் பாருங்க, செம்ம கலரு, நல்ல ஒரு அழகான ஒரு தேன் கலர்ல நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர்ல கொடுத்துருக்காங்க. ஸோ முந்தானி பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு முந்தானியோட நல்ல ஒரு அழகான டபுள் கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ அடுத்த கலர் பாருங்க, ஒரு அழகான ஒரு எல்லோ கலரு, எல்லாத்துக்கும் பிடிச்ச மாதிரி ஒரு கலரு. அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா நேவி ப்ளூ கலர் காம்பினேஷன்ல. ஸோ எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க சாரி, செம்ம பியூட்டிஃபுல்லான ஒரு கலர் காம்பினேஷன். இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க, நல்ல ஒரு புட்டா போட்டு நல்ல ஒரு நேவி ப்ளூ கலர்ல உங்களுக்கு முந்தானி கொடுத்துருக்காங்க. செம்ம கியூட்டான ஒரு சாரி, இதையுமே மிஸ் பண்ணிடாதீங்க. இது எல்லாமே உங்களுக்காக இப்ப ஸ்பெஷல் ஆஃபரா கொண்டு வந்திருக்கேன். இப்ப அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. இந்தா இப்ப அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க, அருமையான கலர், நல்ல ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு பாசிப்பர் கலர்ல ஒரு அழகான கோட்டன் பார்டரோட கொடுத்துருக்காங்க புட்டா டைப்ல. இது வந்து பாத்தீங்கன்னா முந்தானி. ஸோ இந்த கலருமே வந்து பாத்தீங்கன்னா பாக்கிறதுக்கு ரொம்பவே அட்ராக்ஷனா இருக்கு. ஸோ இதையுமே மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க, ஒரு அழகான ஒரு கலரு. இது எல்லாமே உங்களுக்காக ஸ்பெஷல் ஆஃபர்ல கொண்டு வந்திருக்கேன். இந்த ரேட்டுக்கு நீங்க எங்கேயுமே வாங்க முடியாது, அது ஷூரா என்னால சொல்ல முடியும். ஸோ இங்க பாருங்க கலர் காம்பினேஷன் பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்னு. Just five ninety five free ஷிப்பிங்கோட இந்த சில்க் சாரில வந்து பாத்தீங்கன்னா நீங்க thousand eight hundred to two thousand தான் கண்டிப்பா நீங்க வேற வாங்க வேண்டிய சூழ்நிலை இருக்கும். ஆனா நம்ம லக்கி சில்க்ஸை பொறுத்தவரை வெறும் ஐநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு நல்ல கிராண்டான சில்க் சாரிங்க. இது சில்க் சாரினா சில்க் சாரி மாதிரி இல்ல, பியூர் பட்டு சாரி உங்களுக்கு நான் கொடுத்துட்டு இருக்கேன். அது கான்ட்ராஸ்ட் பார்டரோட. ஸோ எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. இது எல்லாமே கோட்டன் ஜி, அதாவது கோர்வே சாரியா தான் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். சும்மா சாதா சாரி எதுவுமே கிடையாது. ஸோ எல்லாமே உங்களுக்கு வெறும் ஐநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா தான் வரும். சீக்கிரமா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க, அழகான ஒரு தௌசண்ட் புட்டா சாரி. இதுவுமே பாருங்க அழகா பியூட்டிஃபுல்லா இருக்கும். இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. நல்ல கான்ட்ராஸ்ட்ல வைரமுக்குத்தி புட்டான்னு சொல்லுவாங்க இது பேரு. நல்ல ஒரு சின்ன சின்ன ஒரு அழகான ஒரு புட்டா போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பரான ஒரு கலெக்ஷனு. இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்காங்க. ரமலா எடுத்து கஸ்டமர் லைன்ல போட்டு மாந்துங்க. ரொம்ப கியூட்டா இருக்கும் சாரீஸ் எல்லாமே. நின்றுட்டு இருக்கு ஸ்டாண்டிங் பைல. இந்த அங்க பாருங்க எவ்வளவு டிஃப்ரெண்டா இருக்கு பாருங்க டிசைனு. இங்க பாருங்க நல்ல ஒரு பர்பிள் கலரு.
சரி பரவாயில்ல. இந்த இது ஒன்று கலர் காம்பினேஷன் பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஸோ சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன்ல கியூட்டா இருக்கும் சாரீஸ் எல்லாமே. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே பியூட்டிஃபுல்லா இருக்குமா, எதுவுமே மிஸ் பண்ண முடியாது. எல்லாமே உங்களுக்காக தான் ஸ்பெஷல் ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்கோம். இது ஆக்சுவல் பிரைஸே வேற. இப்போ உங்களுக்கு சிங்கிள் சிங்கிள் பீஸ் இருக்கறனால இந்த ரேட் கொடுத்துட்டு இருக்கோம். இங்க பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. பிளைன் பார்டர். ஸோ செம்ம கிளாஸான ஒரு பல்லு. ஸோ பியூட்டிஃபுல்லா இருக்கும். எல் மாந்திக்காங்க, ஒயிட் எல்லோ பிக்கப் பண்ணிட்டு எல்லோ எல்லோ மட்டும் மாந்திக்காங்க. செம்ம சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன் இது. இங்க பாருங்க எவ்வளவு டிஃப்ரெண்டா இருக்கு பாருங்க. அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க, ஒரு அழகான ஒரு கிரீம் கலரு. பாருங்க, இது ரொம்ப டிஃப்ரெண்டான ஒரு கலரு. பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. எல்லாமே வெறும் ஐநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா. ஸோ புட்டா ஃபுல்லா போட்டு உங்களுக்கு அழகான ஒரு சின்ன பார்டர் எடுக்கிறவங்களுக்கு தாராளமா நீங்க எடுத்துக்கோங்க. எல்லாமே கியூட்டான ஒரு சாரி, பிங்க் கலர்ல ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனு. ஸோ இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க, நேவி ப்ளூ கலரு. ஸோ இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்கம்மா. இதுல ஆன்டிக் மாடலு. ஸோ அந்த காலத்துல வரும் பாத்தீங்களா, அந்த மாடல்ல கொடுத்துருக்காங்க சில்க் சாரி எல்லாமே. இது எல்லாமே உங்களுக்கு சேம் அதே ரேட்டு தான், ஜஸ்ட் ஃபைவ் நைன்டி ஃபைவ் அந்த ரேஞ்ச் தான் வரும். ஸோ இப்போ அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறோம் பாருங்க. ஒரு தேன் கலர்லயே ஒரு அழகான ஒரு புட்டா போட்டு ஒரு பியூட்டிஃபுல்லா கொடுத்துருக்காங்க. ஸோ இங்க பாருங்க எவ்வளவு டிஃப்ரெண்டா இருக்கு பாருங்க. இதுவுமே உங்களுக்கு அழகான ஒரு கான்ட்ராஸ்ட்ல கொடுத்துருக்காங்க. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு டிஃப்ரெண்டான ஒரு கலெக்ஷன்ஸ் காம்பினேஷன்ஸ் எல்லாமே. ஸோ எல்லாமே ஃபைவ் நைன்டி ஃபைவ் அந்த ரேஞ்ச் தான் வரும். அதுவும் ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுத்துட்டு இருக்கேன். ஸோ தமிழ்நாடு ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங் தான். இங்க பாருங்க அடுத்தது பாருங்க, வைர ஊசி மாடல் இது. ஸோ சூப்பரான ஒரு டிசைன் பாருங்க, எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க சாரீஸ் எல்லாமே. ஸோ கியூட்டான ஒரு கலர், கியூட்டான ஒரு காம்பினேஷன்ல செம்ம அழகா இருக்கும். பீச் கலர்ல வைத்து ஒரு சூப்பரான டிசைனு. இப்ப அடுத்தது பாருங்க, நல்ல ஒரு அழகான ஒரு பெப்சி ப்ளூ கலரு. அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா பிங்க் கலர்ல ஒரு கோட்டன்ஜி பார்டரோட கொடுத்துருக்காங்க. ஸோ எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க சாரி, அருமையான ஒரு கலெக்ஷனு. இது எல்லாமே வெயிட்டுங்கிறது சுத்தமா இருக்காதுமா. அதாவது பார்டர்ல பார்டரோட உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா டிரான்ஸ்பரண்ட் சுத்தமா இருக்காது. இது எல்லாமே டபுள் வார்ப்பு குவாலிட்டி. ஸோ அதனாலதான் தைரியமா உங்களுக்கு சொல்றேன். இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. நல்ல ஒரு நேவி ப்ளூ கலரும் இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா சாரி ஃபுல்லாமே பிளைனு, நல்ல ஒரு பார்டரோட கொடுத்துருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா பல்லு ரிச் பல்லுவோட வந்துரும். ஸோ சூப்பரான ஒரு பேட்டர்ன் பாருங்க, எவ்வளவு டிஃப்ரெண்டா இருக்கு பாருங்க. டிசைன்ஸும் சரி கலரும் சரி அவ்வளவு ஒரு டிஃப்ரெண்டா இருக்கும். பிளைன் சாரி நிறைய பேர் கேக்குறீங்க. ஸோ அவங்களுக்காக தான் அந்த பிளைன் சாரி உங்களுக்கு நான் போட்டிருக்கேன். ஸோ இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. பாருங்க பெப்சி ப்ளூ கலரு, அதுக்கு பாருங்க அழகான ஒரு பிங்க் கலர்ல. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஒரு நல்ல இப்போ இப்போ சின்ன சின்ன பிள்ளைகளை இப்போ நிறைய பேர் இந்த மாதிரி வேர் பண்றாங்க. நல்லா கான்ட்ராஸ்ட் போட்டு சில்க் சாரிக்கு ஈக்குவலான சாரினால எல்லாத்துக்குமே இது பிடிச்சிருக்கு. ஸோ அதனால உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கேன். காட்டன் ஜீல கான்ட்ராஸ்ட் பார்டர்லாம் செம்ம குவாலிட்டி. எவ்வளோ வேர் பண்ணாலும் உங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது, அந்த வெயிட் அந்த இது எதுவுமே இருக்காது. ஸோ சூப்பரா இருக்கும் சாரீஸ் எல்லாமே. ஸோ அடுத்தது அதுலயே பாருங்க மீனா புட்டா பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்னு சில்க் சாரியில. ஸோ ஒரு டிஃப்ரெண்டான ஒரு மீனா புட்டால ரொம்பவே அழகா இருக்கு. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்காங்க. எல்லா கலெக்ஷன்ஸ் சூப்பரா இருக்கும். இப்போ அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறேன் பாருங்க. எடுத்தாமா. ஸோ இப்போ அடுத்தது காமிக்கிறேன் பாருங்க, அழகான ஒரு டிசைன், ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ், ஒரு பிங்க் கலரு. ஸோ அருமையான ஒரு பேட்டர்ன், எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க சாரி, செம்ம கிளாஸான ஒரு சாரி. ஸோ இதையுமே மிஸ் பண்ணிட்டாங்க. இது எல்லாமே பியூர் சாஃப்ட் சில்க் எப்படி இருக்கும் சேம் அதே காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க. செம்ம கியூட்டான ஒரு சாரி. அடுத்தது சாண்டில் கலரு, நான் சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது சாண்டில் பொறுத்த வரையும். ஸோ எல்லாத்துக்குமே பிடிச்ச மாதிரி ஒரு கலரு, அதுவும் இந்த மாதிரி ஒரு கான்ட்ராஸ்ட் கொடுக்குறப்போ ஸோ எல்லாத்துக்குமே கண்டிப்பா பிடிக்கும். குவாலிட்டி லைட் வெயிட் குவாலிட்டியில ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனு. ஸோ இப்போ அடுத்த கலர் பாருங்க, அழகான ஒரு பெப்சி ப்ளூக்கு நல்ல ஒரு ரெட் கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கலர் காம்பினேஷன் பாருங்க, நல்ல ஒரு ஆன்டிக் மாடல்ல ஒரு சின்ன பார்டரோட பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனே சொல்லலாம். இந்த ஐநூத்தி அஞ்சு ஃப்ரீ ஷிப்பிங் போது உங்களுக்கு ரேட் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சாதாரணமா ஒரு ஃபைவ் ஃபிஃப்டி அந்த ரேஞ்ச் தான் வரும். ஸோ சில்க் சாரியில அந்த ரேட் கிடைக்கிறது பெரிய கஷ்டம். ஸோ இங்க பாருங்க எவ்வளவு டிஃப்ரெண்டா பாருங்க. சாமுந்திரிக்கா பட்டு இதுவுமே அந்த ரேட் தான் உங்களுக்கு நான் கொடுத்துருக்கேன். ஸோ சீக்கிரமா டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. ரொம்பவே அழகான ஒரு டிஃப்ரெண்டான ஒரு கலெக்ஷனு. இது போட்டாச்சு. ஸோ இப்போ அடுத்தது இங்கிலீஷ் கலரு. ஸோ சாஃப்ட் சில்க்ல பாருங்க, இங்கிலீஷ் கலருமே உங்களுக்கு நான் கொண்டு வந்திருக்கேன். ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு இங்கிலீஷ் கலர்ல புட்டா போட்டு ரொம்பவே அட்டகாசமான ஒரு கலெக்ஷனே சொல்லலாம். நல்லா பிரைடல் கலெக்ஷனு. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளம் புக் பண்ணிக்கோங்க. இது அதுலயே வந்து பாருங்க பிளைன் சாரி. நான் சொன்ன மாதிரி பிளைன் நிறைய பேர் கேட்குறீங்க. இங்க பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க சாரி. செம்ம அழகான ஒரு சாரி, கிரீன் வித் ஒரு அழகான ஒரு பார்டர் கான்ட்ராஸ்ட்ல கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கலர் காம்பினேஷன்ல எதுவுமே நீங்க மிஸ் பண்ணிடாதீங்க. ஸ்கிரீன்ஷாட் டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. பாந்தியாச்சு நினைக்கிறேன் நம்பர். இது ஒன்று கலர் பாருங்க. ஸோ எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. நல்ல ஒரு கிரீம் கலருக்கு நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டரோட கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. பாருங்க எல்லோ கலரு. எல்லோ கலருக்கு வந்து பாத்தீங்கன்னா பார்டர் வந்து பாத்தீங்கன்னா இது கான்ட்ராஸ்ட்ல கொடுத்துருக்காங்க. ஸோ டிஃப்ரெண்டான ஒரு பார்டரு, நல்ல ஒரு பெரிய பார்டரோட கொடுத்துருக்காங்க. இங்க பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. இங்க பாருங்க அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க. அது ஒரு மடி மட்டும் வரவே மாட்டேங்குது. இந்தா இது பாருங்க அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க. ஒரு சூப்பரான டிஷ்யூ பார்டரோட கொடுத்துருக்காங்க. கிரீன் கலருக்கு ஒரு அழகான ஒரு கலர் காம்பினேஷன்ல. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா ஃபைவ் நைன்டி ஃபைவ் நீங்க வாங்கிக்கலாம். ஸோ இது எல்லாமே சில்க் சாரி டைப்பு. இப்போ அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க. கிரீம் கலரு எவ்வளவு கியூட்டா கொடுத்துருக்காங்க பாருங்க. ஸோ ரொம்பவே ஒரு அட்ராக்ஷனான ஒரு கலர் காம்பினேஷன். ஸோ டிஃப்ரெண்டா இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்காங்க. சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ் தான், ரொம்பவே அழகா இருக்கும். இது வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்காங்க. அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. அழகான ஒரு பேரட் கிரீனு. இங்க பாருங்க பேரட் கிரீன் வந்து ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டரோட. ஸோ எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. இதுவுமே வந்து கியூட்டா இருக்கும் சாரி. நல்ல ஒரு பெரிய பார்டரோட கொடுத்துருக்காங்க. சாரி ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து புட்டா கொடுத்து ஒரு அழகான கிரீன் கலருக்கு நல்ல ஒரு பர்பிள் கலர்ல உங்களுக்கு அழகான ஒரு முந்தானி கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு பிரைட் லுக் கொடுக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு சாரி. அடுத்தது பாருங்க வைர ஊசி மாடலு. ஸோ இங்க பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. ஸோ இதுவுமே அதே ரேட் தான் உங்களுக்கு நான் போட்டிருக்கேன். இங்க பாருங்க எல்லாமே உங்களுக்கு புட்டா போட்ட மாதிரி ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனு. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் மிஸ் பண்ணிடாதீங்க. டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. பாருங்க எல்லாமே தௌசண்ட் புட்டா அந்த மாதிரி சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா அந்த சாரீஸ் தான் உங்களுக்கு நான் போட்டிருக்கேன். இப்போ அடுத்த இன்னொரு தௌசண்ட் புட்டா சாரி ஒன்று இருக்கு, அதையும் நான் காமிச்சிடுறேன். ஸோ இப்போ அடுத்த கலர் பாருங்க, அழகான ஒரு பேரட் கிரீனுக்கு ஒரு சூப்பரான ஒரு கான்ட்ராஸ்ட்ல அதுக்கு முந்தானி பாருங்க எவ்வளவு அழகா கொடுத்துருக்காங்க பாருங்க. ஸோ இதுவுமே உங்களுக்காக அந்த ரேட் தான் உங்களுக்கு நான் போட்டிருக்கேன். ஸோ சீக்கிரமாவே டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. ஸோ எல்லா கலர் காம்பினேஷனுமே ரொம்பவே அழகா இருக்கும். அடுத்தது பாருங்க அழகான ஒரு பாட்டில் கிரீன் கலரு. அதுக்கு பார்டர் டிசைன்லாம் பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. ஸோ சூப்பரான ஒரு பெரிய பார்டர்ல ஃபுல்லாமே உங்களுக்கு ரெயின் ட்ராப் டிசைன் சொல்லுவாங்க. செம்ம கியூட்டான ஒரு டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா முந்தானி சாரி ஃபுல்லாமே இந்த ரெயின் ட்ராப் டிசைன்ஸ் வந்துடும். செம்ம கியூட்டா இருக்கும் இந்த கலர் காம்பினேஷன். அடுத்தது பேரட்டுக்கு பாருங்க Pepsi blue colour combination. So இது எல்லாத்துக்குமே பிடிக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன் சொல்லலாம். எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. பேரட்டுக்கு பெப்சி ப்ளூ ஃபுல்லாமே வைர ஊசி மாடல்ல கொடுத்துருக்காங்க. ஸோ இது எல்லாமே அழகான ஒரு கலர் காம்பினேஷன். எதையுமே மிஸ் பண்ணிடாதீங்க. ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க.
இப்போ அடுத்தது பாருங்க, அழகான ஒரு வைர ஊசி மாடல்ல ஒரு அருமையான ஒரு மெரூன் கலர்ல கொடுத்துருக்காங்க. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன், நல்ல ஒரு பெரிய பார்டர்ல கியூட்டா இருக்கும் சாரீஸ் எல்லாமே. இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் சேம் அதே ரேட்டு தான் உங்களுக்காக நான் போட்டு தரேன். இப்போ ஃபைனல் கலரு இங்க பாருங்க, அழகான ஒரு கிரீன் கலரு. இது வந்து லைட் கிரீன் கலர்னு சொல்லலாம். ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு கிரீன் கலருக்கு நல்ல ஒரு பெரிய பார்டர் கொடுத்துருக்காங்க பிரைடல் பார்டர்ல. பல்லு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு பிங்க் கலர்ல கொடுத்துருக்காங்க. ஸோ இதே மாதிரி கலர் தான் பிளவுஸுமே வந்துடும். டசல்ஸோட கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பரான ஒரு கலெக்ஷனு. இன்னைக்கு ஃபுல்லாமே உங்களுக்காக ரொம்பவே ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்க எல்லாமே தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் எபோ உள்ள சாரீஸ் எல்லாமே உங்களுக்கு வெறும் ஐநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்கோட போட்டுருக்கேன். ஸோ எதையுமே மிஸ் பண்ணிட வேண்டாம். டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து உடனே டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சின்ன கலெக்ஷன்ஸ் எல்லாம் போட்டு முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் கண்டிப்பாக வேற கலெக்ஷனோட கண்டிப்பாக உங்களை மீட் பண்றேன். அது ஒரு உங்களை விடைபெறுவது உங்கள் ஃபயாஸ்.